Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 13ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 27ஆம் நாள். கிழமை நாளை நாள் வந்து திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை யாருக்கு உரிய நாள்னா சிவபெருமானுக்கு உரிய நாள். ஸோ இந்த திங்கக்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படும். கிரகங்களில் சந்திர பகவானுக்கு உரிய நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை. ஸோ இந்த ஸ்பெஷல் திங்கக்கிழமையில் வெற்றியை அள்ளித்தரக்கூடிய சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அது என்ன சில பரிகாரங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வெற்றியை அள்ளித்தரக்கூடிய இந்த திங்கக்கிழமை பரிகாரங்களை கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்க்குறவங்க அனைவரும் தெரிஞ்சு நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாற கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை வந்து செய்ய மறக்காதீங்க. ஸோ வெற்றியை அள்ளித்தரக்கூடிய திங்கக்கிழமை பரிகாரங்கள் வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி திங்கக்கிழமை இந்த பரிகாரங்களை கணவன் மனைவியாக இருக்கிறவங்க சேர்ந்து செய்யும்போது உங்களுக்குள்ள சண்டை சச்சரவே வராது. சண்டையால் பிரிந்த கணவர்கள் மனைவியோடு சேரணும்னு நினச்சாலும் சரி, மனைவியானவங்க பிரிந்திருந்திருந்தீங்கன்னா கணவனோடு சேரணும்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான ஒரு கிழமை தான் இந்த கிழமை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது போல் ஒன்று சேர முடியும். சரி வாங்க, வெற்றியை அள்ளித்தரக்கூடிய திங்கக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரங்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி சிவபெருமானுடைய அருளை பெற திங்கக்கிழமை விரதம் மேற்கொள்வதை தவிர வேறு சில பரிகாரங்களும் இந்த நாளில் நாளை நாள் செய்யும்போது வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். அது எப்படி அப்படிங்கிற சூட்சம விஷயங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி திங்கக்கிழமை சிவன் வழிபாட்டுக்கு விசேஷமான நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் சிவபெருமானுக்கு உரியதாகவும் மிகவும் உகந்த நாள் என்பது ஆன்மீக புத்தகத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவனுடைய அருளை பெறுவதற்காக பலருமே வந்து இன்றளவும் திங்கக்கிழமை விரதம் கடைபிடிக்கிறாங்க.
ஸோ அப்படி கடைபிடிச்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சிவனுடைய அருளை பெற்றிருந்தீங்கன்னா. ஸோ சிவனுடைய அருளை பெற நீங்களும் திங்கக்கிழமை விரதம் கடைபிடிக்கணும். சிவனின் அருளை பெற திங்கக்கிழமை நாளை நாள் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தேடி வர செய்யும். ஆக்சுவலி இதனால் ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றியை பெறுவதோடு அகால மரண அபாயத்தையும் தவிர்க்கும். சில சிறப்பு பரிகார நடவடிக்கைகளை இதுக்காக நாளை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த சிறப்பு பூஜைகள் பரிகார நடவடிக்கைகளை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் நான் சொன்னது போல் வெற்றி பெறுவதோடு அகால மரண அபாயத்தையும் தவிர்க்க முடியும். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை அப்படியே பண்ணுங்க. ஸோ திங்கக்கிழமை நாளை நாள் நந்தி இருக்கிறார்ல, நந்தி, அந்த நந்தி காளைகளாக இருக்கக்கூடிய பசுவுக்கு காளைகளுக்கு பச்சை புல் வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. இது மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகரிக்கிறது. இத்தோடு பணம் தொடர்பான பிரச்சனையை நீக்கும். பணம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க, மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா, நந்தி ரூபத்தில் இருக்கக்கூடிய காளை பசுவுக்கு பச்சை புல்லை வாங்கி கொடுப்பது நல்லது. நீங்கள் கோவில்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா காளைகளும் பசுவும் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய காளை பசுவுக்கு அங்கு விற்கக்கூடிய பச்சை புல்லை ஒரு கட்டு வாங்கி கொடுத்தாவே போதும். இதுவே உங்களுக்கு பணம் தொடர்பான பிரச்சனை நீக்கும், மெயினாக மகிழ்ச்சியும் செழிப்பையும் அதிகரிக்க செய்யும். இது நாளை நாள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம். அப்புறம் திங்கட்கிழமை நாளை நாள் மகா மிருதுங்கஞ்ச மந்திரத்தை 1008 முறை கோவில்லையோ இல்லை வீட்லேயோ உட்காந்து ஜெபிக்கணும். மெயினாக சிவனுக்கு நாளை நாள் ருத்ராபிஷேகம் வந்து உங்கள் கையால் செய்யணும். இவ்வாறு செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பெறுவதால் அகால மரணம் தவிர்க்கப்படுது. கிரகங்களால் அகால மரணம் ஏற்படுற மாதிரி அபாயம் இருக்கக்கூடிய அத்தனை ராசிக்காரங்களும் நாளை நாள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். அதாவது மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை 1008 முறை ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் சிவனுக்கு ருத்ர அபிஷேகத்தை வந்து செய்யணும். இதை ரெண்டையும் நாளை நாள் செய்யறதுனால சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பெற்று அகால மரணம் வந்து தவிர்க்கப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இது ரெண்டாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். அப்புறம் மூணாவது, நாளை நாள் திங்கக்கிழமை சிவனுக்கு வந்து எள் மற்றும் பேர்ச்சம்பழத்தை வந்து படைக்கணும். இது நீங்கள் படைத்து கோவிலுக்கு வரக்கூடியவங்களுக்கு பேர்ச்சம்பழத்தையும் எல்லால் செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை பிரசாதமாக கொடுக்கும்போது நீங்கள் செய்த பாவங்கள்லேருந்து உங்களை விடுவிக்கிறது, அதோடு மகிழ்ச்சியும் கூடுகிறது. அதனால் இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் செய்கிறது பாவங்களை நீக்கும். எல்லால் செய்த எள்ளுருண்டை, எள்ளு சாதம், பேர்ச்சம்பழம் வந்து வெறும் பழம் இந்த மாதிரி நாளை நாள் படைத்து சிவபெருமானுடைய பெயரை சொல்லி கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நீங்கள் செய்த பாவங்கள்லேருந்து விடுபட முடியும். அப்புறம் குழந்தை செல்வத்தை பெற நினைக்கக்கூடியவங்க நாளைய திங்கட்கிழமை கோதுமை மாவால் 11 சிவலிங்கம் உருவாக்கணும். அதன் பிறகு அதனை 11 முறை அபிஷேகமானது நாளை நாள் செய்யணும். இப்படி செய்தீங்கன்னா குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். ஸோ திங்கட்கிழமை வீட்டில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்வதால் குழந்தை செல்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவால் 11 சிவலிங்கம் உங்கள் கையால் செய்து 11 முறை அபிஷேகம் செய்யுங்க. பால், தயிர், பன்னீர், மஞ்சள், திருநீர், பஞ்சாமிர்தம், தேன் இந்த மாதிரி எதை கொண்டு வேணாலும் அபிஷேகம் செய்யுங்க. இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு அந்த வளம் மெயினாக பெருகும். அப்புறம் திங்கட்கிழமை ஏழைகளுக்கு நாளை நாள் உங்களால் முடிஞ்ச உணவுகளை தானமாக வழங்குங்க. அப்படி செய்வதால் அன்னபூரணி எப்போதும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாங்க. மேலும் உணவுக்கு பஞ்சம் என்பதே ஏற்படாது. உங்களுடைய வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படாமல் தான தானியங்கள் நிறைந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏழைகளுக்கு நாளை நாள் உணவு வழங்குங்க. என்ன உணவு வேணாலும் வழங்குங்க. உங்கள் கையால் செய்து பொட்டணம் செய்து கொடுத்தாலும் சரி, கடையில் வாங்கி கொடுத்தாலும் சரி, அப்படி நீங்கள் பண்ணுறதுனால அன்னபூரணி எப்போதும் வீட்டில் உங்களுக்கு வாசம் செய்வாங்க. அப்புறம் நீண்ட காலமாக நிறைவேறாத விருப்பங்கள் இருந்ததுன்னா அந்த விருப்பங்களை நிறைவேற்ற நினைத்தீங்கன்னா திங்கட்கிழமை நாளை நாள் 21 என்ற எண்ணிக்கையில் வில்வ இலைகள் எடுத்து அதை ஓம் நமச்சிவாயா என்று எழுதி அதன் பிறகு சிவலிங்கத்தின் மீது அதை அர்ச்சனை செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக நிறைவேறாத விருப்பங்கள் இருந்ததுன்னா அது நிறைவேறும். அப்புறம் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க அந்த நோயிலிருந்து விடுபட திங்கட்கிழமை நாளை நாள் சிவன் கோவிலுக்கு போய் சிவனுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேக அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த அர்ச்சனை செய்யக்கூடிய அத்தனை பேர் வீட்லேயும் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த சிவனுடைய அருளால் நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அப்புறம் வறுமை நீங்க நாளை நாள் திங்கட்கிழமை ஏதேனும் சிவன் கோவிலில் தர்தரதாசன் சாஸ்திரத்தை பாராயணம் செய்யணும். அதன் பிறகு கரும்பு சாறினால் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யணும். இப்படி செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட வறுமையாக இருந்தாலும் வறுமை நீங்கும். ஸோ நாளை நாள் வறுமை நீங்க நோய்கள் நீங்க, நீண்ட கால ஆசை நிறைவேற, அதுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் அன்னபூர்ணி வாசம் செய்ய, அப்புறம் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து குழந்தை செல்வம் பெற, அப்புறம் சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த படைக்கக்கூடிய பொருள்னால் பாவங்கள் நீங்க, இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நாளை நாள் என்ன வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வெற்றிக்காக நான் சொன்ன பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். அப்படி நீங்கள் செய்யும்போது நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு வெற்றி பெறுங்க. ஸோ இந்த பரிகாரங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய திங்கட்கிழமையுடைய சிறப்பையும் நல்ல அருளை பெற இந்த பரிகாரங்களை தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.